வணக்கம் நேயர்களே. நம்ம போன வாரம் அந்த ஒரு மேரி நார்மா அப்படின்னு சொல்கிற ரெண்டு கேரக்டர்ஸோட லைஃப்பை பார்த்துருப்போம். அவங்களோட ஆக்சுவலாக நடந்த விஷயம் என்னவா இருக்கும், ஏன் இப்படியெல்லாம் குழந்தைங்களை கொலை பண்ணணும், ஸோ கொலை பண்ணப்பட்ட குழந்தைங்களோட அம்மா இவங்க மேலே எடுக்க சொன்ன ஆக்ஷன்ஸ் என்ன, அது மூலியமாக இவங்களோட ஃப்யூச்சர் என்ன மாதிரி மாறுபட்டிருக்கும் அப்படின்னு உங்களுக்குமே கூட நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி பேரண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஒரு சைக்கோ கில்லரான குழந்தையோட வாழ்க்கையில் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்களுமே கூட உங்களோட குழந்தைய எப்படி பேரண்டிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இன் ஃபியூச்சர், ஏன் இன் ஃபியூச்சருமே இல்லை, அந்த குழந்தைக்கு ஒரு பதினோரு வயசு தான். அப்படி இருக்கும்போதே அந்த ஒரு குழந்தை இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுதுன்னா ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அந்த குழந்தையோட பேக் ஸ்டோரி, கதை, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த சம்பவம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த குழந்தை பண்ண காரியங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு குட்டியான ரீகேப் பார்த்துட்டு வந்துடலாம். பதினஞ்சு வயசுல இருந்து பதினாறு வயசுக்குள்ள உள்ள குழந்தைகள் மூணு பேர் போறாங்க. அப்படி போகும்போது இந்த ஒரு வீட்டுல ஒரு சின்ன பையன், ஒரு எட்டு வயசு சின்ன பையன் கீழே விழுந்து பிணமா கிடக்குறான். அவனோட தலையில இருந்து ரத்தம் போய்கிட்டு இருக்கு. அவனோட உடம்புல எந்தவித மார்க்ஸுமே இல்லை, ஆனா இறந்து கிடக்குறான். இப்போ போலீஸுமே அந்த இடத்துக்கு வருது. போலீஸ் வந்ததும் அந்த மார்டினோட அம்மாவை கூட்டு வந்து எதுக்கும் பார்க்க வைக்கிறாங்க. இப்போ அவங்களோட அம்மா அவங்களோட மகனை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. கதறி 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 அந்த ஒரு கவலையில அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கணும் இல்லையா? இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கும் போது இந்த ஒரு குழந்தைய ஃபோர்ஸ் பண்ணி கொலை பண்ணதா எங்கேயுமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது பக்கத்துல உள்ள க்ளூஸ்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ க்ளூவா கிடைச்சது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு லாலிபாப், இன்னொரு ஆஸ்பிரின் பாட்டில். ஒரு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பதினோரு வயசு குழந்தை, இன்னொரு பதிமூணு வயசு குழந்தை, இந்த ஸ்ட்ரைக்குக்கு நடுவுல அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி க்ரீப்பியா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ ஸ்ட்ரைக்குக்கு வந்தது எல்லாருமே பெரியவங்க அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் குழந்தைங்க தானே, அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்காங்க. ஆனாலுமே இந்த குழந்தைங்க விளையாடுறது ஒரு மாதிரி சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த குழந்தைங்க ரெண்டு பேர் யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒருத்தர் மேரி அப்படிங்கிற ஒரு குழந்தை, இன்னொரு குழந்தையோட பேரு நார்மா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழந்தை. மேரிக்கோ வயசு பதினொன்னு, நார்மாக்கோ வயசு பதிமூணு. ஸோ மக்களே, இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த ரெண்டு குழந்தையில ஒருத்தர் தான் அந்த ஒரு சைக்கோ கில்லர். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதினோரு வயசுலேயே சைக்கோ கில்லராக இருந்தது இந்த மேரி தான். சில பல இடங்கள்ல, அதாவது செவரில் சில பல இடங்கள்ல நோட்ஸ் ஒட்டி பட்டிருக்கிறத போலீஸ் நர்சரியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க வரும்போது இந்த ஒரு நோட்ஸை எடுத்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது சில பல நோட்ஸ் இவங்களோட கையில் சிக்கியிருக்கு. ஆங்கிலத்தில் சில பல கெட்ட வார்த்தைகளோட நாங்கள் தான் அந்த கொலையை பண்ணோம், முடிஞ்சா எங்களை கண்டுபிடிங்க, இன்னமும் கொலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நோட்ஸ் எழுதப்பட்டிருக்கு. போலீஸ் இதை பார்த்ததும் இங்கிலீஷில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஓகே, போலீஸ் இதை பார்த்ததும் இதில் நிறைய கிராமர் மிஸ்டேக் இருக்குது, நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே இருக்கிற குழந்தைங்களே தான் ஏதாச்சும் விளையாடுற மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம இதை சீரியஸாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு கைவிட்டுட்டு நர்சரி ஓனர்ஸ் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, ஏதாவது திருட்டு போயிருக்கா அப்படின்னு. நர்சரி ஓனர்ஸோ எல்லா இடத்தையும் செக் பண்ணிட்டு தான் போலீஸுக்குமே கூட கால் பண்ணியிருக்காங்க. அப்படி கால் பண்ணும்போது தான் போலீஸ் திரும்ப வந்திருக்காங்க. அப்படிங்கிறதுனால ஓனர்ஸ் சொன்ன விஷயம்தான், எதுவுமே திருட்டு போகலை, ஆனால் இந்த இடத்த நாசம் பண்ணி வச்சிருக்காங்க, யாரு அப்படிங்கிறதே எங்களால் கண்டுபிடிச்சிக்கவே முடியலை, ப்ளீஸ் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு அந்த நர்சரியோட ஓனர்ஸுமே சொல்லியிருக்காங்க. புல்லுகளை அகற்றி பார்க்கும்போது தான் தெரியுது இது அந்த குழந்தை தான். ஆக்சுவலாக இந்த குழந்தைய கொலை செஞ்சுருக்காங்க. கொலை செஞ்சு அந்த குழந்தையோட உடம்புல அங்கே இங்கே இங்கே அங்கன்னு பிளேட்ஸ் மூலியமாக மார்க் போட்டிருக்காங்க. கொலை செஞ்சது எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. மூணு வயசு சின்ன குழந்தை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தையோட பிறப்புறுப்பை கூட கட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த குழந்தையோட போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. ஸோ போஸ்ட்மார்ட்டமில் கிடைச்ச ரிப்போர்ட்ஸ் தான் இந்த ஒவ்வொரு ரிப்போர்ட்ஸுமே. கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த குழந்தையோட உடம்புல நிறைய மார்க்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பிறப்புறுப்பை கூட கட் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த குழந்தையோட வயிற்றுல எம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு பிளேடால. பிளேட் மூலியமா அந்த குழந்தையோட வயிற்றுல எம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது இந்த குழந்தை கத்திக்கிட்டு இருக்கு. அப்போ நான் சொன்னேன் இல்லையா, மூணு பேர் விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு. அதோட மற்ற குழந்தையும் வந்து இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது மேரி அந்த குழந்தை கிட்ட போக ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அதை பார்த்து பயந்த அந்த குழந்தையோ பயத்துல ஓட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஓடினதுனால இப்போ இந்த குழந்தை தனியா மாட்டிக்கிச்சு. இப்போ இந்த குழந்தைய களத்தை பிடிச்சி நெரிச்சு கொலை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துல உள்ள ஒரு பெரிய அண்ணா ஒருத்தர் என்ன பண்றீங்க இப்படியா விளையாடுறது அப்படின்னு வந்து இவங்களை பயமுறுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதனால பயந்த மேரி பயப்பட்டுமே சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி கிரீப்பியா அந்த இடத்துல இருந்து ஓடி இருக்காங்க.
ஸோ போலீஸ்கிட்ட அவங்க சொன்ன உண்மை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாள் இவங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது மேரி ஒரு வீட்டு பக்கத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க நார்மாவை. அப்படி இருக்கும்போது அவங்க கொலை பண்ணி வச்ச ஒரு குழந்தைய காட்டி, இங்கே பாரு நார்மா, நான் இந்த குழந்தைய களத்தை நடிச்சே கொன்னேன், அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையோட உடம்புல ஃபுல்லாக மார்க்காக போட்டு வச்சுட்டேன், அது மட்டும் இல்லை அந்த குழந்தையோட பிறப்புறுப்பையே தனியாக கட் பண்ணிட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது தெரியுமா, அந்த குழந்தையோட வயிற்றுல என் அப்படின்னு பிளேடால எழுதி வச்சிருக்கேன், பிளேடால கிடையாது இந்த கத்திரிக்கோலால எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே என்ன அப்படின்னா யாரு அப்படின்னு நார்மா கேட்கவும், என்னன்னா நீ தான் நார்மா, உனக்காக தான் இந்த கொலையை பண்ண அப்படின்னு மேரி ஒரு மாதிரி கிரீப்பியா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கு. அப்போ நார்மா சொன்ன ஒரு விஷயம் தான், நீ கொலை பண்ணதும் இல்லாம என்னையும் மாட்டி விட பாக்குறியா, மரியாதையா அந்த எண்ணெய் எம்முன்னு மாத்து, இல்லைன்னா நானும் பிரச்சனையில மாட்டிக்குவேன் அப்படின்னு நார்மா சொல்றா. அதை கேட்ட மேரி ஒரு கவலையில எம் அப்படின்னு மாத்திருக்கா. ஸோ இப்போ போலீஸுக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகுது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, போலீஸுமே கூட முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்த ஒரு விஷயம்தான், இதை என் அப்படின்னு எழுதப்பட்டு அதுக்கப்புறமா எம் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த போலீஸ் ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணி தான் இருந்தாங்க. ஸோ இப்போ போலீஸ் வேற வழியே இல்லாமல் ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அந்த சுட்டி பையனோட ஃபியூனரல் நடக்குது. அந்த ஃபியூனரலில் ஊரில் உள்ள எல்லாருமே கவலையாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸுமே கூட ஃபியூனரலில் கலந்துக்க வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஏதாச்சும் சஸ்பீஷியஸாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் போலீஸுமே கூட வர்றாங்க. அந்த ஒரு இடத்துக்கு நார்மாவும் மேரியுமே கூட வந்திருக்காங்க. இப்போ போலீஸ் நார்மாவையும் மேரியையும் தனியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாச்சும் சஸ்பெக்டிங்காக இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நார்மா நார்மலாக தான் இருந்திருக்கா. ஆனால் மேரி ஒரு மாதிரி க்ரீப்பியாக சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருந்திருக்கா. அதை பார்த்த போலீஸ் அவங்களோட பின்னாடி இருக்கிற ஒரு அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் இந்த குழந்தை இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த அம்மாவுமே கூட அந்த குழந்தைய தான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ கேட்ட அந்த அம்மா யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்லையே இறந்து போன அந்த ஒரு மார்ட்டினோட அம்மா தான். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மார்ட்டின் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு குழந்தை வீட்டு வாசல்ல வந்து நான் அவருக்குள்ள விளையாடணும் விளையாடணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. இப்போ அந்த ஒரு அம்மா போலீஸ் கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி தான் சார், என்னோட குழந்தை இறந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறமா இந்த குழந்தை என்னோட வீட்டு வாசல்ல வந்து நான் மார்ட்டின் கூட விளையாடணும் விளையாடணும்னு உயிரை எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வாட்டி திட்டி அனுப்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது நான் சொன்னேன், உனக்கு புரியுற வயசு தானே, ஏன் உன்னால புரிஞ்சுக்க முடியல, மார்ட்டின் செத்துட்டான், இதுக்கு மேல விளையாட விள மாட்டான் அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்புனேன். அப்போ அவ சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, போலீஸ் ஆஃபீஸர், சிரிச்சுக்கிட்டே, செத்துட்டா என்ன, அவரை புதைச்சிதானே இருக்கீங்க, வெளியே எடுங்களேன், நான் விளையாடிட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு மாதிரி க்ரீப்பியாக சிரிச்சுட்டே சொன்னா அப்படின்னு சொன்னதும் போலீஸுக்குமே ஷாக்கு. அது மட்டும் இல்லை போலீஸ் ஆஃபீஸர், இது நடந்ததுக்கு அப்புறமா நான் அவளை துரத்தி கதவை மூடிட்டு உள்ளே போயிட்டேன். உள்ளேருந்து ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு பத்து நிமிஷமா என் வீட்டையே பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு தான் அவ அந்த ஒரு இடத்த விட்டே போனா. ஸோ கிட்டத்தட்ட மூணு குழந்தைங்களை கொலை பண்ண ட்ரை பண்ணி அதில் ரெண்டு குழந்தைங்களை கொலையும் பண்ணி இப்போ போலீஸில் சிக்கியிருக்க மேரி அண்ட் நார்மாவோட வாழ்க்கை எப்படி போக போகுது அப்படிங்கிறது உங்களுக்குமே கூட ஒரு கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? ஸோ நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். ஸோ அந்த ஒரு நாள் மேரி நார்மா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. கொஞ்ச நாள் ஜெயிலில் இருக்காங்க. அதுக்கு அப்புறமா கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. ஸோ கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா நார்மா என்னதான் கொஞ்சம் மேரி கூடயே சுத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்களோட ஃபேமிலியோ ரொம்ப வெல்தியான ஃபேமிலி, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஃபேமிலி. அந்த ஒரு ஃபேமிலியில கிட்டத்தட்ட பதினோரு குழந்தைகள் இருக்கு. அதனாலேயே இந்த குழந்தைய ஜெயிலெல்லாம் வச்சிட முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்களோட அம்மா அப்பா பண்ண காரியம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு நார்மா அப்படிங்கிற குழந்தைய இந்த ஒரு கேஸ்ல இருந்து பெயில் மூலியமா வெளியே எடுத்துடுறாங்க. இப்போ கம்ப்ளீட்டா மேரி தான் இந்த ஒரு கேஸ்ல சிக்கிறாங்க. ஸோ இவங்க ஜுவினல்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. பதினெட்டு வயசுக்கு அப்புறமா தான் இவங்க வெளியே வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனோட இப்போ கோர்ட் அவங்கள ஜெயிலுக்குள்ள போடுது, ஒரு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்குள்ள போடுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த குழந்தையோட கதை தான் என்ன, ஏன் இந்த குழந்தை இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இப்போதான் நம்ம இந்த கதையோட ஆரம்ப கட்டத்துக்கு வரணும். இதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம் இல்லையா, நான் தான் கடவுள் அப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு பையன் இருந்தான் அப்படின்னு. அவனோட கதை மாதிரியே தான் ஒரு நாள் ஒரு ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஒரு ப்ரெக்னென்ட் குழந்தை அவங்களோட ப்ரெக்னன்சிக்காக வந்து நின்று இருக்கு. ஆக்சுவலாக அந்த குழந்தை பதினேழு வயசு தான் ஆகியிருக்கு. ஸோ அந்த பதினேழு வயசு குழந்தை இந்த ஒரு குழந்தைய பெற்றுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்த அப்புறமா இந்த குழந்தையுமே கூட அழகா பிறந்திருக்கு. ஆனால் இந்த ஒரு குழந்தை பண்ணிக்கிட்டு இருந்த வேலை தான் அந்த ஒரு குழந்தையோட வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஒரு குழந்தை ஒரு ப்ராஸ்டிடியூட். அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை கிடைச்சது இந்த ஒரு குழந்தைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்திருக்கு. ஒரு குழந்தைக்கே குழந்தை கிடைச்சது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்திருக்கு. அப்போ இதே மாதிரி தான் நர்ஸ் பக்கத்தில் வந்து இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அந்த குழந்தையே வேணாம், ப்ளீஸ் அதை தூக்கி போட்டுருங்க அப்படின்னு இந்த ஒரு குழந்தை சொல்லியிருக்கு. ஆனால் இவங்களுக்கு அப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க தான் இந்த ஒரு குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சின்ன வயசுல இருந்தே அந்த ஒரு குழந்தை இந்த ஒரு தாய்கிட்ட இருந்து கிடைச்சது எல்லாமே அப்யூஸ் மட்டும்தான். அடிச்சிருக்காங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடிச்சிருக்காங்க, கொடுமை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு குழந்தைக்கு சின்ன வயசுல ஒரு மூணு வயசு இருக்கும்போதே பெட்ல யூரின் போகிற ஒரு பழக்கம் இருந்திருக்கு, அந்த ஒரு டிசீஸ் இருந்திருக்கு. அதை இந்த ஒரு அம்மா எப்படி ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த குழந்தை எப்பெல்லாம் பெட்ல யூரின் போகுதோ அப்பெல்லாம் அந்த குழந்தையோட முகத்தை எடுத்து அந்த யூரின்லேயே வச்சு தேய்ச்சி, அதுக்கப்புறமா அந்த குழந்தைய போட்டு அடி அடி அடின்னு அடிச்சு, அழுக அழுக கூட அடிச்சு, அதுக்கப்புறமா ஒரு தனி அறையில போட்டு மூடி வைக்கிற மாதிரியான வேலைகள் தான் இந்த ஒரு அம்மா அந்த ஒரு குட்டி குழந்தைக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்ச காலம் போகும்போது இவங்களோட அந்த ஒரு ப்ராஸ்டிடியூட் தொழிலையுமே கூட அவங்க தனியாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட வர்ற அந்த ஒரு கஸ்டமர்ஸ் கிட்ட காசு வாங்கிட்டு இந்த குழந்தைய போட்டு அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி செயலில் கூட ஈடுபட்டிருக்காங்க. நிறைய இடத்துல இந்த ஒரு குழந்தைய கொலை பண்ணலான்னு கூட ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் மேலே இருந்து இந்த ஒரு குழந்தைய, இப்போ அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து டு ஒம்பது வயசு, மேலே இருந்து இந்த ஒரு குழந்தைய தள்ளி விட்டு கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அதிர்ஷ்டவசமா அந்த ஒரு குழந்தைக்கு எதுவுமே ஆகலை. அதுக்கப்புறமா ஒரு நாள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, அந்த சுட்டி சுட்டி சாக்லேட்ஸ்லாம் இருக்கு. அந்த ஒரு சாக்லேட்ஸை இந்த ஒரு குழந்தையோட வாயில தெளிச்சு அந்த குழந்தையோட வாயை மூடி வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா மூச்சடைக்கிற வரைக்குமே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு குழந்தைய போயிட்டு ஒரு அவசரத்துல ஹாஸ்பிட்டலில் கூட அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு இந்த அம்மாவை காணோம். இப்போ மரணப்படுக்கையில் இருக்கிற இந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்ஸ் எப்படியோ காப்பாத்திருக்காங்க. அதுக்கப்புறமா டாக்டர் இந்த ஒரு குழந்தைகிட்ட வந்து கேட்கிறாரு, யார் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணது, யார் உங்களை கொலை பண்ண பார்த்தது, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு குழந்தை அம்மாவுக்கு பயத்துல வாயை மூடிட்டே இருந்திருக்கு. அப்போ இந்த ஒரு குழந்தைக்கு பக்கத்துல இன்னொரு பெண் குழந்தை வந்து, இவங்களோட அம்மா தான் இவங்களை கொலை பண்ண பார்த்துருக்காங்க டாக்டர், கண்டிப்பா அவங்களோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தைரியமா முன்னாடி வந்து சொல்லியிருக்கு. ஸோ இதை பார்த்த மேரிக்கு ரொம்பவுமே சந்தோஷம். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்காங்க. அதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு க்யூட்டான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. ஸோ இப்படியே ஃப்ரெண்ட்ஷிப் போய்கிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை ஸ்கூலுக்குமே கூட போயிருக்கு. ஆனால் ஸ்கூல்லையுமே இது சந்திச்ச ஒவ்வொரு விஷயமுமே அந்த ஒரு குழந்தையோட வாழ்க்கையை நிறையவே பாதிச்சிருக்கு. அதாவது ஸ்கூலில் உள்ள ஒவ்வொரு குழந்தையுமே உங்கள் அம்மா ஒரு இப்படி தொழில் பண்ணுறவங்களாமே, இப்படியெல்லாம் பண்ணுவாங்களாமே, உன்னை போட்டு அடிப்பாங்களாமே, அப்படி இப்படின்னு கலாய்ச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ கலாய்க்கிறதுனாலேயே இந்த ஒரு குழந்தைக்கு அதுவுமே கூட ஒரு ட்ராமாவாக கிரியேட் ஆகியிருக்கு.
இப்போ ஒரு நாள் இந்த ஒரு குழந்தை அந்த ஒரு ஃப்ரெண்டு கூட ரோட்ல போகும்போது நல்லா போய்கிட்டு இருக்காங்க, அழகா பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ பின்னாடி ஒரு வண்டி வந்து இடிச்சு அவங்களோட ஃப்ரெண்டு அவங்களோட கண்ணு முன்னாடியே இறந்துடுறாங்க. இதுக்கப்புறமா இன்னமுமே டிப்ரெஷனுக்குள்ளாயிருது இந்த ஒரு குழந்தை. இதே மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது ஸ்கூல்ல இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் இவளை திரும்ப புள்ளி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அதாவது கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி கலாய்க்கும் போது ஒரு நாள் மேரிக்கு கோபம் உச்சத்துக்கு போய் இந்த குழந்தைங்களை போட்டு அடி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த குழந்தைங்க அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்க அழுகிறத பார்த்து இப்போ மேரி என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறா. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ குழந்தைங்க அழுறதை பார்த்து என்ஜாய் பண்ண அந்த ஒரு மேரி அப்படிங்கிற குழந்தை எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கு, கொடுமை பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது ஸ்கூலில் எந்த ஃப்ரெண்ட்ஸுமே இந்த ஒரு மேரி அப்படிங்கிற குழந்தை கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலை. ஆக்சுவலாக நம்ம பக்கத்தில் போனாலே அடிச்சிருவா, பயமாக இருக்குது அப்படின்னு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்க முடியுமா? ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்கலை. அதனாலேயே இந்த ஒரு குழந்தை தனிமைப்படுத்தப்படுது. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் இந்த ஒரு குழந்தைய இன்னொரு கூட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பொண்ணு வந்து அவங்கள துரத்திட்டு இந்த குழந்தை கூட ஃப்ரெண்ட் ஆகுறா. அந்த குழந்தைக்கு இந்த குழந்தைய விட ஒரு ரெண்டு வயசு தான் பெரிய வயசு. யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா மேரியோட க்ளோஸ் ஃப்ரெண்டான நார்மா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. ஸோ மேரிக்கு நார்மானா ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக அவள் இருக்கிறது ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நார்மா கூட ரொம்பவுமே க்ளோஸாக தான் இருக்கா. இப்படி போகும்போது தான் நார்மா கிட்ட ஒரு நாள் சொல்றா, நான் உனக்காக நிறைய விஷயம் பண்ண போறேன், உனக்கும் ஜாலியா இருக்கும், நம்ம ஒன்றா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இதே மாதிரி அந்த அபாண்டன்ட் ஹவுஸ்குள்ள போறாங்க. அபாண்டன் ஹவுஸ்குள்ள போகும்போது அங்க ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைய ஜன்னல் வழியா தள்ளி விட்டு அந்த ஒரு குழந்தைக்கு கை கால் அடியா இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு பாருக்கு தூக்கிட்டு போய் இந்த குழந்தை மேல இருந்து விழுந்துருச்சு, please call the ambulance, ambulance call பண்ணி கூடிய சீக்கிரம் இந்த குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு பார்ல போயிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அழகா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பார்ல இருக்கிறவங்களோ பதறி பயந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு அந்த குழந்தைய கூப்பிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல இந்த ஒரு குழந்தையோட உயிரை காப்பாத்திடுறாங்க. இதனால டிப்ரெஸ்டான மேரி, டிப்ரெஸ்டானாலா ஆக்சுவலா அந்த குழந்தைய கொலை பண்றது தான் இவங்களோட பிளானு. ஆனா இவங்க மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே அந்த குழந்தை தப்பிச்சிருச்சு அப்படிங்கிறது மேரிக்கு ஒரு பெரிய கவலையை உண்டாக்கியிருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த குழந்தை தப்பிச்சனாலேயே கண்டிப்பா நான் யாரையாச்சும் இந்த மாதிரி கொலை பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் மேரி ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருந்திருக்கா. இதே மாதிரி ஒரு நாள் இன்னொரு குழந்தைய ரோட்ல பார்த்த மேரி அண்ட் நார்மா எப்படியோ ஒரு வழி பண்ணி அந்த ஒரு அபாண்டன் ஹவுஸ்க்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு மேல் மாடியில இருந்து அந்த ஒரு குழந்தைய கீழே தள்ளி கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ஒரு குழந்தைங்களுமே கூட கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா நார்மா பயந்து போனனாலேயே நார்மாக்கு ஏதாச்சும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ண மேரி அந்த ஒரு மூணு வயசு குழந்தைய கொலை பண்ண ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொலையும் பண்ணி அந்த குழந்தையோட உடம்புல ஒரு கத்திரிக்கோல் மூலியமாக நிறைய மார்க்ஸ் போட்டு அந்த குழந்தையோட பிறப்புறுப்பை கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா நார்மாக்கு அழகா ஒரு கிஃப்டாக கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இந்த ஒரு குழந்தையோட வயிற்றுல என் அப்படின்னு எழுதி நார்மாவை கூட்டி வந்து காட்டியிருக்காங்க. அதை பார்த்து பதறி போன நார்மா, என்ன பண்ற, விளையாடுறியா, என்னோட பேர்லாம் இதுல கோத்து விட்டுறாத அப்படின்னு சொல்லி இதை இப்பவே எம் அப்படின்னு மாத்து அப்படின்னு சொல்லி மேரியோட பேர்ல இல்ல முதல் எழுத்தான எம் அப்படிங்கிற வார்த்தையா மாத்திருக்காங்க. இப்படிதான் இந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு குழந்தை ஒரு சைக்கோ கில்லராக மாறப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக சைக்கோ கில்லராக மாறினதுக்கு காரணமாக இருக்கிறதே அவங்களோட அந்த ஒரு மோசமான பேரண்டிங்காக தான் இருந்திருக்கு. ஸோ நீங்களுமே கூட சொல்லுங்க, மோசமான பேரண்டிங் பண்ண அந்த ஒரு தாயோட தப்பா, இல்லைன்னா குழந்தை பருவத்திலேயே ப்ரெக்னென்ட் ஆன அந்த ஒரு குழந்தையோட தப்பா, அப்படின்னு இல்லைன்னா குழந்தைய பெற்றுக்கிட்டு எப்படி அப்யூஸ் பண்ண அந்த ஒரு குழந்தையோட தப்பா, அது மூலியமா இந்த மாதிரியான கொலைகளை பண்ண அந்த குழந்தையோட தப்பு தானா அப்படின்னு நீங்களுமே ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு குழந்தைய ஜுவினலுக்கு அனுப்புறாங்க, அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறாங்க. பதினெட்டு வயசுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு குழந்தைய வெளியே விட முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு ரூலோட தான் அனுப்புறாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு குழந்தை ஜெயிலில் இருக்கு. அதோட கதை முடிஞ்சிருச்சா அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதான் இல்லை, இந்த ஒரு குழந்தை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறம் திரும்ப ஜூவினல்ல இருந்து வெளியே வர்றாங்க. ஸோ நீங்கள் சந்தேகப்படுற விஷயம் என்னன்னு எனக்கு தெரியும், திரும்ப கொலை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. அதான் கிடையாது, கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலைமை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ பதினெட்டு வயசுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அனானிமிட்டி அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் இனிமே இவங்க இந்த ஒரு ஊர்ல வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூலை இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அனானிமிட்டினா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எல்லார்கிட்டையுமே ஒரு ஐடி இருக்கு இல்லையா, ஐடி கார்டு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிறது எல்லாமே நம்மளோட ஒரிஜினல் ப்ரூஃப், நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் மட்டும்தான் அந்த ஒரு ஐடியில இருக்கும். பேரு, அட்ரஸ், நம்பரு, அந்த ஐடி நம்பருமே கூட நமக்குன்னு யூனிக்கா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அனானிமிட்டி அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட ஒரிஜினல் ஐடென்டிஃபிகேஷன் இல்லாம ஒரு காலம் வரைக்கும் நமக்கு தேவையான ஒரு ஐடென்டிஃபிகேஷனில் வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அனானிமிட்டி அப்படிங்கிற ஒரு ரூல். அந்த ஒரு ரூல் மூலியமாக தான் இந்த ஒரு குழந்தைய வெளியே விட்டுருக்காங்க பதினெட்டு வயசுல. அந்த ஒரு ரூல் எவ்வளோ காலத்துக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்து அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு அனானிமிட்டி ரிமூவ் பண்ணப்படும் அப்படின்னு தான் இந்த ஒரு மேரி அப்படின்னு சொல்ற ஆளுக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது மேரியுமே கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலாக அவங்களோட லைஃப் டெய்லி லைஃப் மாதிரி சிம்பிளாக தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தையுமே கூட பிறந்துருது. இப்போதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. குழந்தை பிறந்து கொஞ்ச காலமாக ஒவ்வொரு வருஷமாக போய்கிட்டே இருக்கு. இப்போ பதினெட்டு வயசு அந்த ஒரு குழந்தைக்கும் ஆயிடுச்சு. அனானிமிட்டி ரிமூவ் பண்ணப்படுது. அவங்களோட ஒரிஜினல் ஐடென்டிஃபிகேஷன் வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ வெளியே வந்ததுக்கு அப்புறமா நடந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க தங்கியிருந்த ஒவ்வொரு வீட்டில இருந்தும் அவங்கள துரத்தி விட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு வீடு கொடுத்த எல்லாருமே இவங்களோட ஹிஸ்ட்ரியை தேடி பார்க்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? ஸோ அதனாலேயே இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே உண்டாகுது. இப்போ அவங்களுக்கு எங்கேயுமே வீடு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, சமுதாயத்துல வாழவே வழி இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் இப்போ கோர்ட்ல போயிட்டு ஒரு ரிக்வஸ்ட்டை வைக்கிறாங்க மேரி. ஸோ என்ன மாதிரியான ஒரு ரிக்வஸ்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்னோட குழந்தைக்கும் இன்னொரு குழந்தை பிறந்து அவங்களுக்குமே பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த ஒரு அனானிமிட்டி ரிமூவ் பண்ணப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட்டை மேரி வைக்கிறாங்க. கோர்ட்டுமே கூட இவங்களோட லைஃப்பை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு அனானிமிட்டியை இன்னும் கொஞ்ச காலத்துக்கு நீடிக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால இப்போ மேரி சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. ஆனால் கொஞ்ச நாள் போகும்போது ஒரு மர்மமான நோய் மூலியமாக அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த ஒரு கதைக்கான முற்றுப்புள்ளி இங்கே தான் கிடைக்குது. ஆனாலுமே கூட இந்த மாதிரி கதைகள் எல்லா இடத்துலையும் முற்றுப்புள்ளி ஆயிடுச்சா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆக்சுவலாக பேரண்டிங் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து எவ்வளவு மோசமாக நடந்திருந்தா அந்த ஒரு குழந்தையோட வாழ்க்கை இவ்வளவு மோசமாக மாறி இருக்கும். ஸோ பேரண்டிங்கை கரெக்டாக பண்ணியிருந்தாலே அந்த ஒரு குழந்தை சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆக்சுவலாக அந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேயே பெட்டில் யூரின் போகிற அளவுக்கு ஒரு பயம் இருந்திருக்குன்னா எப்படி இந்த மாதிரியான கொலைகள்லாம் பண்ணியிருக்கும்? இதுக்கெல்லாம் காரணம் பேரண்ட் அப்யூஸ் பண்ணது தான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலுமே கூட என்னதான் ஒரு குழந்தையா இருந்தாலும் இன்னொரு கொலையை பண்ணும்போது பாவமாக கூட தோணாதா அப்படிங்கிறதும் ஒரு உண்மை தான். ஸோ கொலை பண்ணது தப்பு தான், ஆனால் அதுக்கு தூண்ட விட்டப்பட்டது இந்த ஒரு பேரண்டிங் மோசமாக நடந்தது தான். ஸோ நீங்களுமே யோசிங்க, ஒரு பேரண்ட்டாக மாறுறதுக்கு முன்னாடி எப்போவுமே குழந்தைய என்ன மாதிரி வளர்க்கணும் அப்படிங்கிறத இப்போவே பிளான் பண்ணி வச்சுக்கிட்டா கூட ஓகே தான். இல்லைன்னா இன் ஃபியூச்சர் அது World's most youngest psycho killer அப்படிங்கிற அளவுக்கு கூட வரலாம். ஸோ நீங்கள் தான் உங்களோட குழந்தைய அழகாக வளர்க்கணும். அதே மாதிரி அழகாக வளர்க்காதனால தான் மேரியோட வாழ்க்கை இப்படி போய் முடிஞ்சிருக்கு. ஸோ அவங்களோட பக்கத்தில் இருந்த நார்மா அப்படிங்கிற ஃப்ரெண்டுமே கூட மேரியோட வாழ்க்கை ஃபுல்லாக சொதப்பி ஏதோ ஒரு இடத்துல முடியும் போது பக்கத்துலேயே இருக்கலை. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுமே கூட எப்படியும் பக்கத்தில் இருக்க போகிறதில்ல. அவங்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் உங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. இந்த கதையை பார்க்குற ஒவ்வொருத்தருமே மேரியோட பேரண்ட்டாக இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. இந்த கதையை பார்க்குற ஒவ்வொருத்தருமே மேரியாக இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. ஒரு பேரண்டிங் தப்பாக போனதுனால, ஒரு குழந்தையோட சிந்தனை தப்பாக மாறினால, ஒவ்வொரு குட்டி குட்டி குழந்தைங்களையும் கொலை பண்ணனால இந்த ஒரு குழந்தை சைக்கோ கில்லராக மாறி இருக்கு. அப்படியே இருந்தாலும் இது பேரண்ட்டோட தப்பா, குழந்தையோட தப்பா, இல்லைன்னா பக்கத்தில் இருந்த அந்த ஃப்ரெண்டோட தப்பா, அப்படியும் இல்லைன்னா இது எல்லாத்துக்குமே வேற ஏதாச்சும் காரணம் இருந்திருக்குமா? தொடர்ந்து பேசலாம்.